மாதிரி தான். நாங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போதே எயிட் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே நாங்கள் இந்த புக்ஸு மேலே ரொம்ப ஆசையாக இருப்போம். அப்பா அப்பா கிட்ட கேட்போம், ஏதாவது புக்கு வாங்கி தருங்கன்னு சொல்லிட்டு. பட் எங்களுடைய அப்பா வந்து அவருடைய அப்பா மாதிரி தான். எங்கள் அப்பா வந்து கண்ணில் காட்டுறதே வந்து நல்ல விஷயங்களை தான் காட்டுவாங்க, வெறும் நல்ல விஷயங்களை தான் காட்டுவாங்க. இந்த மாதிரி வேறு எந்த புக்ஸும் நம்மளுக்கு வராது. He will bring only the books. இவங்க சொல்கிற மாதிரி அது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்காக இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு ஆன்மீகம். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பகவத்கீதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா எங்களுக்கு கொடுத்து படிக்க சொன்னது. ஸோ அந்த மாதிரியான புக்ஸை வந்து அவங்க காட்டுவாங்க. ஸோ அதில் ஒரு இன்ஸ்பயர் ஆகுறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு காலேஜுக்கு வரும்போது நம்ம கேட்குறோம் அப்பா கிட்ட புக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் படிக்கலாமான்னு கேட்கும்போது அவங்களால அவ்வளோ வாங்கி கொடுக்க முடியாது. ஃபார் your information, நாங்கள்லாம் ஒரு ஜாப்ல இருந்துட்டு அடுத்த ஜாபுக்கு நம்ம போகணும், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும்னா என்னுடைய ஒரு மாதத்துடைய மொத்த சம்பளத்தையும் நான் எதுக்கும் செலவு